இது வந்து ஹிட்டாச்சி, இந்த பொக்லின்றது. இது வந்து 1 கோடி 30 லட்ச ரூபா புதுசு. 10 வருஷம் முன்னாடி 5 லட்ச ரூபா. சரி சாரி, 10 வருஷம் முன்னாடி வந்து 80 லட்ச ரூபா. இப்போ வந்து அது 16 லட்சத்துக்கு வாங்கினோம். வாங்கி என்ன பண்ணோம், அதே கண்டிஷன் தான். 16 லட்சத்துக்கு வாங்கி என்ன பண்ணோம், 1 லட்ச ரூபா செலவு பண்ணேன். செலவு பண்ணி வண்டியை நல்லா ஓடுற கண்டிஷன் பண்ணிட்டேன். எதுக்காக இந்த இது சொல்ல வரோம் அப்படின்னா, பெரிய பெரிய பணக்காரங்களுக்காக இந்த வீடியோ இல்லை, நடுத்தர மக்களுக்காகவும் கீழ் மட்ட மக்களுக்காகவும் தான், அந்த நண்பர்களுக்காகவும் தான் இந்த தகவல். அங்கே பாருங்கள் எப்படி ஏற்றி ரெடி பண்ணுறோம் பாருங்கள். நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. அதாவது 1 கோடி ரூபா பொருளை வெறும் 15 லட்சத்துக்கு வாங்கி, 16 லட்சத்துக்கு வாங்கி 1 லட்ச ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணி பக்கா கண்டிஷன் ரெடி பண்ணி விட்டேன். இப்போ அது இருக்கப்பட்டவங்களுக்கு வாங்கிக்கிட்டோம், என்னமோ பண்ணிக்கிட்டோம். ஆனால் இல்லாதவங்களுக்கு வந்து கீழ்மட்ட ஆளுங்களுக்கு இந்த மிஷின் என்னன்னு இல்லை, ஒரு காரோ எது ஒன்றுமே 70 லட்ச ரூபா போட்டு 65 லட்ச ரூபா போட்டு ஒரு ஃபார்ச்சுனர் வாங்குறதுக்கு 15 லட்சத்து வாங்கி ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணிங்கன்னா சும்மா ஃபஸ்ட் கிளாஸ் கார் ஆகிடும். அதே மாதிரி தான் பாருங்கள், வண்டி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சும்மா பக்காவாகிடுச்சு. நன்றி.